தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru Sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று 11வது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமயிலே போதராய் சுற்றுத் தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இந்த பாசுரத்துல ஆயர்களுடைய பண்புகளை இதுல ஆண்டாள் நாச்சியார் விளக்குகிறார். அதாவது கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, ஆயர் குலத்துல இருக்கக்கூடியவர்கள் எதுல தேர்ந்தவர்களாம், இந்த பசுக்களை அதனிடமிருந்து பால் கறக்க நன்கு தெரிந்திருந்தார்களாம். அதுக்காக இவங்களுக்கு பால் மட்டும்தான் கறக்க தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது, அவர்களுக்கு போர்க்களமும் போக தெரியும் அப்படின்னு இதுல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. எதுக்கு போர்க்களத்துல போகணும், யார் இவர்களுடைய எதிரிகள் அப்படின்னு கேட்டா, யார் அந்த கண்ணபிரானுடைய திருவடிகளை அறியாதவர்களோ அவர்களே இவர்களுடைய எதிரியாக கருதுகிறார்கள். அவர்களிடம் இவர்கள் போர் புகுவதற்கு கூட அஞ்ச மாட்டார்களாம். அப்படிப்பட்ட ஆயர்குலத்தில் பிறந்த பொற்கொடியே அப்படின்னு சொல்றாங்க. பொற்கொடியே அப்படின்றது இதுல பொற்கொடியே அப்படின்றது இப்ப கொடி என்ன பண்ணும், ஏதாவது ஒரு பொருள் அதற்கு சப்போர்ட்டாக இருந்தா தானே அது அதுல படர்ந்து அதால வளர முடியும். எந்த சப்போர்ட்டும் இல்லாம இருந்தா ஒரு கொடி வளருமா? அப்போ இந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய இந்த பெண்ணே, நீ கண்ணனை உன்னுடைய பலமாக கொண்டு ஆழ படர்ந்து நீ படர வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும். கண்ணனை நீ பலமாக கொண்டு தான் உன்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் அப்படின்னு இந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பெண் கிட்ட சொல்றார். புற்றரவல்குல் புனமையிலே அப்படின்னா இதுல இவங்க இந்த முல்லை நிலங்கள்ல வாழ்கிறார்களே, அந்த அடர்ந்த காடுகள்ல தானே இந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம், ஆயர்குலத்துல இருக்கவங்க எல்லாம் நிலமாக விளங்குவது எது? முல்லை நிலம். அந்த முல்லை நிலத்துல இந்த மயில் மற்ற விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அது என்ன பண்ணுமா, மழை வந்தால்தானே அது ரொம்ப சந்தோஷமா அதோடைய தோகை விரித்தாடும். அது போல நீயும் இந்த கண்ணனை நினைத்து ஆட வேண்டும், எழுந்து இந்த பஜனையில கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கூப்பிடுற. சுற்று தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட, உன்னுடைய சுற்றத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உன்னுடைய தோழிகள் எல்லாம் உன்னுடைய வாசல்ல நின்னுட்டு இருக்கோம், வந்து அந்த முகில்வண்ணனுடைய பேரை பாடிக்கிட்டு இருக்கோம். முகில்வண்ணன் அப்படின்னா யாரு? இந்த கரிய நிறம் கொண்ட கண்ணபிரான். அந்த கரிய நிற மேகம் எப்படி பாரபட்சம் பார்க்காம எல்லா ஜீவன்களுக்கும் அந்த மழையை பொழிகிறதோ அது போல இந்த கண்ணபிரான் அவனுடைய அருளையும் அவனது கருணையையும் எல்லா ஜீவன்களுக்கும் அழித்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த முகில்வண்ணனுடைய பேரை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இன்னும் பேசாம தூங்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து நீ ஏற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய், நீ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியே, இதோடைய பயன்தான் என்ன அப்படின்னு கேக்குறா. எழுந்து வந்து நம்ம இந்த மார்கழி மாதத்தின் இந்த பயனை நாம் அடைவதுதானே நம்மளுடைய வாழ்க்கை பயனாக அமைந்திருக்கிறது. நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறியே, இதோட பயன்தான் என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு இந்த எழுப்புகின்ற பெண் அந்த உறங்குகின்ற பெண்ணை பார்த்து பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போர் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அடுத்த நாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த தோழிகள்லாம் போய் பொய்கையில நீராடுவதற்காக போகிறார்கள். அப்ப என்ன பண்றாங்க, இந்த மார்கழி மாதத்தின் அந்த அப்படியே அந்த பனிலாம் அது மேல படர்ந்து அப்படியே பளிங்கு போல மின்னுகிறதாம். அப்போ அந்த பொய்கையில அப்படியே முகேர் என்ன, அதாவது இப்போ குதிக்கும் போது ஒரு சப்தம் எழும்பும் இல்லையா, அதைத்தான் இங்க குறிப்பிடுறாங்க. அது உள்ள போயிட்டு அப்படியே சந்தோஷமா காலையில எப்படி இருக்கும், நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இல்லையா, அப்போ காலையில அதுல கையை வைத்து குடைந்து குடைந்து உன் கழல் பாடி இந்த தோழியர்கள்லாம் சேர்ந்து சிவபெருமானுடைய அந்த பெருமைகளை பாடுகின்றார்கள். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். அடுத்து என்ன சொல்றாங்க, ஐயா அப்படின்னா இதுல சிவபெருமானை தன் முதலாளியாகவும் நம்மெல்லாம் வந்து அவனுடைய அடிமைகளாகவும் இதுல மாணிக்க வாசகர் வைத்து பாடுகிறார். அவர் வந்து ஒரு பெண்ணாக பாவித்து தானே திருவாசகம் முழுவதையும் அவர் எழுதுகிறார். அப்போ இதுல வந்து என்ன குறிப்பிடுறார், அவர் வந்து நமக்கெல்லாம் அவன்தான் முதலாளி அது போல இதுல குறிப்பிடுறார். வழியடியோம் வாழ்ந்தோம் கான், வழி வழியாக உன்னை வணங்குகின்றோம், வழி வழியாக இந்த பாவை நோன்பு நாங்கள் நோக்கின்றோம் அப்படின்னு சொல்றார். அடுத்து ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. ஆரழல் போல் செய்யா அப்படின்னா அவனுடைய பெருமைகளை நினைத்து நம்மளை வந்து அவனை நினைக்க வைக்கிறான் இல்லையா, அவன் அருள் இருந்தா மட்டும்தானே அவனை வணங்க முடியும். அப்போ அந்த அருளை நினைத்து அவனுடைய அருள் நமக்கு கிடைத்தது வந்து நம்ம மிகவும் பாக்கியசாலிகளா, மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். அதான் ஆரழல் போல் செய்யா, அந்த தன்மையை நினைத்து சிவபெருமானை பாடுகிறார். வெந்நீராடி செல்வா அப்படின்னா அவர் உடம்பு முழுக்க அந்த வெந்நீர் அணிந்திருக்கிறார் இல்லையா, அவருடைய உடல் அமைப்பை சொல்றார். வெந்நீராடி செல்வா. இப்போ ஒருவர் திருநீற்றை அணிகிறார்களோ அவர்கள் அருட்செல்வத்தை பெற்றவர்கள் அப்படின்னு பொருள். யாரெல்லாம் அருட்செல்வம் பெற்றவர்கள் அப்படின்னா அவர்கள் 3 வேளையும் திருநீறு தரிப்பார்களாம். அப்படிப்பட்டவர்களை தான் அருள் செல்வத்தை பெற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிறுமருங்கல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. சிறுமருங்கல் அப்படின்னா மிக சிறிய இடையை கொண்ட அந்த அம்பாளை சொல்றாங்க. மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, அவளுடைய கண்களை சொல்றான். இந்த மைப்பூசிய அகன்ற விசாலமான அந்த அருள் பொழியக்கூடிய அந்த கண்களை கொண்ட பார்வதி தேவியின் மணவாளனே, அவனுடைய கணவராக விளங்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் ஆட்கொள்ளும் அந்த திருவிளையாடல்ல அவர்கள் ஒரு தன்மையை பெறுவார்கள் இல்லையா, ஒரு பேரானந்த நிலையை பெறுவார்கள் இல்லையா, அந்த நிலையை நாங்கள் இப்பொழுதே பெற்றுவிட்டோம் அப்படின்னு இதுல மாணிக்கவாசகர். இப்போ யாரெல்லாம் சொல்லலாம், இப்ப திருமூலர், இப்ப நால்வர் பெருமக்கள், இவர்கள்லாம் சிவபெருமான் ஆட்கொண்டு அவர்களுக்கு அருள் புரிந்தார் இல்லையா. அப்படி அந்த மாதிரி ஆட்கொண்டவர்களின் பெற்ற பயனை போல நாங்க இப்போ அந்த பயனை பெற்றோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னா சிவபெருமானுடைய புகழை பெருமைகளை நாங்கள் பாடுகிறோம் இல்லையா, அப்பவே எங்களுக்கு அந்த பேரானந்த நிலை கிடைக்கிறது, அப்பவே எங்களுக்கு அந்த பயன் கிடைத்து விட்டதாக நாங்கள் எண்ணுகிறோம் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. அடுத்து எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய், உங்களையே வழி வழியா நினைச்சு உருகுகின்றோமே, இந்த மாதிரி பாடல்களை பாடுகின்றோமே, எங்களை மறந்துடாம எங்களை காக்க வேண்டும் சிவபெருமானே அப்படின்னு இதுல கேட்டுக்கொள்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.